TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். விரைவில் TNPSC Group 2 தேர்வு உள்ளிட்ட 6 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வெளிவர உள்ளன. டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்க நண்பர்கள் தயார் நிலையில இருங்க. குரூப் 2 தேர்வு உள்ளிட்ட 6 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வரும் ஜூன் 15ஆம் தேதிக்குள் அடுத்தடுத்து ஒவ்வொரு தேர்வாக வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசு பணியில் பல்வேறு துறைகளுக்கான ஊழியர்களும் அலுவலர்களும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். ஓராண்டில் என்னென்ன பணிகளுக்கு என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படுகிறது, அதற்கான அறிவிப்புகள் எப்பொழுது வெளியாகும், தேர்வுகள் தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிடப்படும் உள்ளிட்ட விவரங்களை கொண்ட வருடாந்திர தேர்வு கால அட்டவணை, அதாவது ஆனுவல் பிளானர் டிஎன்பிஎஸ்சி ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. இந்நிலையில் 2018ஆம் ஆண்டிற்கான வருடாந்திர தேர்வு கால அட்டவணையில் இடம்பெற்ற பல்வேறு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் திட்டமிட்டபடி குறிப்பிட்ட காலத்தில் வெளியிடப்படவில்லை. ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் தேர்வுக்கான அறிவிப்பு மார்ச் 3ஆம் வாரத்திலும், உதவி சிஸ்டம் என்ஜினியர், உதவி சிஸ்டம் அனலிஸ்ட் தேர்வுகளுக்கான அறிவிப்பு ஏப்ரல் முதல் வாரத்திலும், மீன்வள ஆய்வாளர், மீன்வள உதவி ஆய்வாளர் பணிகளுக்கான அறிவிப்பு ஏப்ரல் 2ஆம் வாரத்திலும், அரசு உதவி வழக்கறிஞர் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் 3ஆம் வாரத்திலும், குரூப் 2 தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் முதல் வாரத்திலும் வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை எந்த தேர்வுகளுக்கு அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை. அறிவிப்புகள் ஏன் வெளியிடப்படவில்லை என்பதற்கான உறுதியான காரணங்கள் தெரியவில்லை. வருடாந்திர தேர்வு கால அட்டவணையில் இடம்பெற்று மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டிய அனைத்து தேர்வுகளுக்கான அறிவிப்புகளும் வரும் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்குள் வெளியிடப்பட்டுவிடும். அதன் பிறகு இதர தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வருடாந்திர தேர்வு கால அட்டவணையில் உள்ளபடி குறித்த காலத்தில் வெளியிடப்படும் தெரிவிச்சிருக்காங்க. மார்ச் 15க்குள்ள அறிவிப்புகள் வெளிவருதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.